உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்தாச்சு டம் டம் பட்டாசு வெடிக்கிற மாதிரியான தீபாவளி மாதம். இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, இந்த மாசமாவது பட்ஜெட்ல துண்டு விழாம தப்பிப்போமா மாட்டோமா, இல்ல தீபாவளி மாசம் வேற பண்டிகை மாசம் வேற, ஏற்கனவே போட்ட கால்குலேஷனோட எக்ஸ்ட்ரா அப்படி அதிகமா வந்துட்டே இருக்கு, எப்படிதான் இருக்க போகுது, அட்லீஸ்ட் பண்டிகையாவது நிம்மதியா நான் கொண்டாடுவேனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடு நிறைய பயிற்சி வேற. குரு வேற இந்த தடவை அப்படி அதிச்சாரமா நான் மீனத்துல எல்லாம் இருக்க மாட்டேன், கடகத்துல போய் உட்கார்ந்து உச்ச குருவாகத்தான் அமர்ந்து அருள் பாவிக்க போறேன்ற மாதிரி அப்படியே அதிச்சாரமா ஸ்வயங்கின மாதிரி கடகத்துக்குள் வரப்போகிறார். இந்த மாதிரியான கிரக பயிற்சியோடு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல நம்ம கவனமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் எந்த பிளான்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் தன்னோட உச்ச வீட்டுல இருந்த மிஸ்டர் புதன் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல இருந்த புதன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியே அப்படியே வந்து அவருடைய இரண்டாம் வீடான துலாம் வீட்டிற்கு போக போகிறார். Okay, clear. இது வரைக்கும் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் சிம்மத்துல இருந்த கேது அப்படியே சிம்மத்துல இருந்து கேதுவோடு இயங்கி கொண்டிருந்த அந்த சுக்கிரன் அப்படியே இறங்கி நீச்சத்தை நோக்கி கன்னி வீட்டில் வந்து அமரப் போகிறார். ஓகே, குரு இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படா சான்ஸ் அப்படின்ற மாதிரி சீக்கிரம் அதிச்சாரமாக இந்த தடவை பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வாக்கில் அப்படியே இறங்கி கடகத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஒரு மூன்று மாத காலம் நிலைநிறுத்தி விட்டு திரும்ப மிதுனத்தை நோக்கி போக போறாரு. ஓகே, இந்த பக்கம் சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு. மீனத்திலேயே வந்து சனி வக்ரகதியில வந்து இங்காரங்கர ஹவுசஸ் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தா ராகு எப்பயும் போல காலபுருஷனுடைய பதினோராம் வீடான கும்ப வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இந்த தடவை தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கார். துலாம் ராசியில் செவ்வாயுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. திரும்ப அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த வீடான விருச்சக வீட்டிற்கு செவ்வாயுடைய நகர்வு என்பது இருக்க போகிறது. இன் மீன்வயல் அப்படியே புதனோட டிரான்சிட். தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கு பிடித்த கன்னிராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாவ், புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த குரு அதிச்சார பயிற்சி யாருக்கு சூப்பரா இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா கன்னிராசிக்காரர்களுக்கு தாறுமாறா இருக்கு. வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. நான் மூணாம் இடத்திற்கு குரு பார்வை, ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை, வேற என்ன வேணும் சொல்லுங்க? தொடர முயற்சியெல்லாம் சக்சஸ் தான். நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் மாற்றம் நிகழப்போகிறது. இடமாற்றம், மனை மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக பிராப்தி கிடைக்க போகுது. உத்தியோகத்துல ஒரு பெரிய மிகச்சிறந்த மேன்மை கிடைக்க போகிறது. ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள உட்கார போறீங்க. இது வரைக்கும் நீங்க ஏதோ ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்தா இனிமே சொந்தமா ஒரு தொழில் தொடங்கி ஒரு வேலையில பண்ணலான்ற மாதிரி ஒரு தொழில் முனைவோர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இயல்பாவே ராசிநாதன் ராசிக்குள் அமர்தல், ராசிநாதன் இரண்டாம் இடத்துல அமர்தல், அதே மாதிரி பதினோராம் இடத்துல அமர்தல் ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கெத்தா இருக்க போறீங்க. கெத்தா இருந்ததுன்னா அப்படி சும்மா கெத்தா இருப்பீங்களா? எல்லாமே கிடைக்க போகுது. வேலை பளு கொஞ்சம் குறைய போகிறது. நிறைய பேருக்கு நல்லவைகள் எல்லாம் நடக்க போகுது. இது வரைக்கும் நீங்க கேட்ட எல்லா விஷயமும் டக்கு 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 டக்குன்னு இந்தா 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 இந்தான்னு கிடைக்க போகுது. என்னதான் வந்து ஒரு மாதிரி இருந்தாலும் தலைமைத்துவம் அதிகரிக்க போயிருது. பேச்சுல அப்படியே ஒரு ஒரு தெம்பு, ஒரு தெளிவு, ஒரு என்னடா இவன் இப்படி தனாவட்டா பேசுறானே அப்படின்ற மாதிரி அடுத்தவங்க பார்த்தாலுமே ஒரு கிளாரிட்டியோட பேச போறீங்க. ஏன்னா அந்த கிளாரிட்டி இது வரைக்கும் நீங்க வாங்கின அடியிலையும் நீங்க வாங்கின பக்குவத்திலையும் வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரர்களுடைய பேச்சு ஒரு மாதிரி தெளிவாக இருக்க போகிறது, ஒரு தலைமைத்துவமா இருக்க போகுது. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய ஆட்டிடியூட் வந்து நீங்க காட்டுவீங்க, கெத்தா இருப்பீங்க. அவ்வளவுதான் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா. நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது, பதவி கிடைக்க போகுது, ஏதோ ஒரு மாற்றம் நிகழ போகிறது. ஆஹ் சில பேருக்கு இடமாற்றம் நிகழ்ந்து அதன் மூலமாக ஒரு பதவி மாற்றம் நிகழும். நான் சொல்றது புரியுதா? யூஸ்வலி டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா, ஒரு ப்ரமோஷன் கிடைச்சாதான் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரமோஷன் கிடைக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. யாரெல்லாம் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பா இருக்கணும்னு முயற்சி பண்ணீங்களோ அவங்க எல்லாம் கிடைக்க போறாங்க. பயங்கர செலிபிரிட்டி தன்மை உங்க போயிருது. பயங்கரமா வந்துட்டு பரவாயில்லையே, நல்லா பண்ணிருக்கீங்களே, நல்லா பண்ணிருக்கீங்களே உங்களை நாலு பேர் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இந்த தடவை இருக்க போகுது. நிறைய கம்யூனிகேஷன் இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்த மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறது அப்படின்றது என்ன ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னா, ஆஹ் நிறைய டிராவல் பண்ண போறீங்க, அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். தொலைத்தொடர்புகள், கம்யூனிகேஷன் ஸ்கில் நிறைய இன்க்ரீஸ் ஆக போகுது. நண்பர்கள் மூலமாக ஒரு வருகை, நண்பர்கள் மூலமாக ஒரு ஆனந்தம், நிறைய பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு தன்மை, இதெல்லாமே இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது அக்டோபர் மாதம். ஆனா அது விருச்சக வீடா இருக்கிறதுனால கொஞ்சம் பேசுகிற மனிதர்களிடம் கவனமாக தேவை. கரெக்டா அவங்களதான் பண்றாங்களா, அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்களா, கரெக்டா இருக்காங்களா, இல்ல நம்ம தான் வந்து எல்லாவற்றையும் சொல்றோம். ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் யூஸ்வலி பேசவே மாட்டாங்க. ஆனா பேசுறதை யாராவது ஒருத்தவங்க கேக்குறாங்கன்னா நம்பி எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பலன் சொல்லுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முதல் விஷயம், இடமாற்றம், பதவி மாற்றம், தொழில் மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. அங்க இங்க உங்களை அலைய விட்ட வேலையெல்லாம் போயிட்டு ஸ்டடியா ஒரு இடத்துல நிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. உங்களுக்கான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகுது. முயற்சி ஸ்தானத்துல குருவுடைய பார்வை. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயஸ்தானம் தான். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கெத்தா இருக்க போறீங்க. நான் சொன்ன மாதிரி அப்படியே வா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கன்னிராசிக்காரர்களுடைய ஆட்டிடியூட் இருக்க போகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே இருந்தா தானே அப்படி இருப்போம். அப்ப எல்லாமே கிடைக்க போகுது. முயற்சிகள் பலித்தமாகக்கூடிய காலம், முன்னேற்றத்தை நோக்கிய உங்களுக்கான முதல் படியை எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்க போகிறது. கிட்டத்தட்ட ஆஹ் என்னத்தை நான் சொல்ல, மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை, ஐந்தாம் இடத்திற்கு குரு, இந்த குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம், குழந்தைகள் மூலமாக ஒரு அனுகூலம், குழந்தைகள் மூலமாக ஒரு பெருமை, இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படியே அதிகமா இருக்கு. ரொம்ப ஒரு மாதிரி குழந்தைகள் குறித்த மேபி நேட்டல் ஹாரோஸ்கோப் ஒரு மாதிரி இருந்ததுன்னா குழந்தைகள் குறித்த சில கவலைகளையும் ஆஹ் இல்ல நல்லா இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு குறித்த ஒரு பெருமையும் ஏதோ ஒண்ணு இந்த மாதம் நிகழ்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக குழந்தையை நோக்கி இருங்க போகுது. பயங்கரமா காதல் அதிகரிக்க போ அதிகரிக்க போகுது. அதெல்லாம் தாண்டி பேச்சுல ஒரு தெளிவு இருக்க போகுது. இத்தனை நாள் கன்னிராசிக்காரங்க யூஸ்வலி எப்படின்னா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டெல்லாம் பேச மாட்டாங்க. நல்லா யோசிச்சு ஆறாம அதுக்கப்புறம் தான் பேசுவாங்க. ஏன்னா நான் சொல்லும் போது சொன்னேன்ல, கருத்துக்களால் கவரக்கூடிய கன்னிராசி. ஒரு பாயிண்ட் சொன்னாலும் திருவார்த்தை பண்ணி சொன்னதுன்ட்டு போற மாதிரிதான் கன்னிராசிக்காரங்களுடைய வார்த்தையே இருக்கும். ஆனா இந்த தடவை அதுல ஒரு ஆளுமையும் சேர்ந்து இருக்கும். சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இருக்கக்கூடிய இடமே சூரியனும் புதனும் சேர்ந்து உட்கார்ந்து இருப்பாங்க. புத ஆதித்ய யோகத்துலதான் முதல் பதினெட்டு நாட்கள் இயங்க போகிறது. அடுத்து அப்படியே புதன் ரெண்டாம் இடத்துக்கு, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல அமர்ந்தா வாக்குஸ்தானத்துல வலிமை அதிகரிக்க போகிறது. அந்த வாக்குஸ்தான வலிமை என்ன பண்ண போகுது அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு ஒரு கான்பிடன்ட் பவரை கொடுக்க போகுது. அவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்கள் வாக்கின் மீது மற்றவர்கள் நம்பிக்கை வைக்க போகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆகும்னா, எனக்கு எல்லாம் தெரியும், நான்லாம் எங்க இருந்து வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கெத்தா நீங்க பேசுறதுக்கான நேரமும் இருக்கு. அதனால வார்த்தைகள் மட்டும் கவனம் கவனம் கவனம். பேசுகிற வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும். அதை தாண்டி உங்களுக்கே உங்களுக்கு சொல்றேன், கூட இருந்து குளிப்பறிக்கிறதுக்கு ஆள்கள் ரெடியா இருக்காங்க. ரொம்ப கவனமா இருங்க. நீங்க புதிதாக போறக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நீங்க யாரையும் நம்பி எதையும் இந்த காலகட்டத்துல ரிவீல் பண்ணவே பண்ணாதீங்க. இது நான் உங்களுக்கு ஒரு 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 சகோதரியா ஒரு பொண்ணா நான் உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயமே இது மட்டும் தான். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு உங்களுடைய எந்த விஷயத்தையும் அடுத்தவர்களிடம் ஷேர் பண்ணாதீங்க. அடுத்தவர்கள் மேனிபுலேட் பண்ணி உங்களை வேலை வாங்குறதுக்கான காலமா இருக்கு. அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். விமர்சனங்கள், காசிப் பேசி சில விஷயங்களை உங்க வாயில இருந்து அவங்க வர வைப்பாங்க, நீங்க பண்ண மாட்டீங்க. ஆனா உங்களை காசிப் பேசி வர வச்சுட்டு கடைசியில உங்களை குத்தம் சொல்லிட்டு போயிடுவாங்க. அது வீடாக இருந்தாலும் சரி, அது நாடாக இருந்தாலும் சரி, அது வேலையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு நடக்கும். அதனால காசிப் பேசக்கூடிய மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளி நிக்கிறது கன்னிராசிக்காரர்களுடைய வருங்காலத்திற்கு மிக நல்லது. நான் இப்ப சொல்லவே இல்லை, என்னைக்கோ எங்கேயோ பண்ணதுதான் பெருசா பூதாகாரமா வடிக்குன்ற மாதிரி இந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய சனியுடைய பார்வை, அதனாலதான் சொல்லிட்டே இருக்கேன். அந்த புதனுக்கு சனியுடைய பார்வை ஆஹ் தேவையில்லாம ஒரு காசிப்புக்குள்ள உங்களை சொல்ல வச்சு அவங்க சொல்றதை உங்களை கேட்க வச்சு நீங்க தான் சொன்னீங்கன்ற மாதிரி மேனிபுலேட் பண்ண வச்சு ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணி முடிச்சிருவாங்க. இந்த இடத்துல இருந்து வெளியில வர்றதுக்கான அமைப்பு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கலாம், டிராவல் நிறைய பண்ண போறீங்க, முயற்சிகள் பெரிதாக போகுது, கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது, தைரியமா இருக்க போறீங்க, விஜயம் வெற்றி தான், நிறைய பேர் செலிபிரிட்டி ஆக போறீங்க. அதுவும் அப்புறம் மகரத்தோட கனெக்டிவிட்டி வாவ் அல்டிமேட், குலதெய்வத்தோட ஆசை கிடைக்க போகுது. நிறைய அந்த அந்த இடமே எனக்கு தெரிஞ்சு இப்போ சுக்கிரன் அப்படியே வந்து எட்டாம் தேதிக்கு மேல வந்து உட்காந்துட்டு வரும். இந்த பக்கம் புதன் கிராஸ் ஆன அப்புறம் ஆஹ் நீச்சமான சுக்கிரன் இருந்தா கூட சூரியனோடு சேர்ந்து நீச்ச பங்கமா ஆக போது நிறைய அங்காள பரமேஸ்வரியோட கனெக்ட் ஆகுது. இந்த தடவை எனக்கு அப்படிதான் உணருது. நிறைய அங்காள பரமேஸ்வரியோடைய ஒரு மேபி உங்க குலதெய்வமா கூட அதுவாக இருக்கலாம்.
அவர்களுடைய ஆசை அல்டிமேட்டா இருக்கு. நிறைய பேர் அங்காள பரமேஸ்வரன் கோயில் போறது, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை பாக்குறது, இல்ல ஏதோ அந்த இமேஜ் எடுத்தா வர்றது, அம்பிகை கிட்ட இருந்து ஒரு பிரசாதம் வர்றது, ஏதோ ஒரு அம்பாள் கோயில இருந்து பிரசாதம் வர்றது, வாராகி வழிபாடு பண்றது, வாராகி கோவிலுக்கு போறது, அவளை குறித்த ஏதோ ஒரு சில செய்திகள் கேட்குது. ஏன் அக்டோபர் மாசம் இந்த வீடியோ உங்க கண்ணுல படும்போதுல இருந்து கூட அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது கிரியேட் பண்ணி கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். அப்ப நிறைய அம்பிகையோடு கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இனிதே ஆரம்பிக்கிறது. ஏன்னா கன்னி அப்படின்னாலே நான் சொல்லக்கூடிய இந்த தலைநகரத்துல இருக்கக்கூடிய இடம்லாம் கன்னி தான். நிறைய பேருக்கு இந்த தடவை உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் வசப்படுத்திக் கொள்வீர்கள். நான் சொல்றது புரியுதா? அப்ப என்ன பண்ண போறீங்க? நீங்க உங்களை ப்ரூவ் பண்ண போறீங்க. அடுத்தவங்க ப்ரூவ் பண்றதெல்லாம் தாண்டி உங்களை நீங்க ஸ்டாண்ட் அலோனா நிக்க போறீங்க. உங்களுக்கான திறமை இதுதான் என்பதை நீங்கள் புரிய வைக்க போகிறீர்கள். அதற்கான டைம் உருவாக போகுது. இது வரைக்கும் உங்களுக்கான திறமையை புரிய வைக்கல. இப்ப புதுசா ஒரு இடத்துக்கு போகும்போது, யாரா இருந்தாலுமே புதுசா ஒரு இடத்துக்கு போகும்போது நம்மள நம்ம ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். அப்ப இப்ப புதுசா ஒரு இடத்துக்கு நீங்க போயிருக்கீங்கன்னா உங்களை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கான எல்லா முயற்சியும் மேற்கொள்வீர்கள், அதில் வெற்றியும் அடைய போகிறீர்கள். நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகுது. கன்னிராசிக்காரர்கள் எல்லாம் கலக்கமே வேணாம். நான் ஏற்கனவே சொன்ன இந்த மூணு மாசம் உங்க டைம் தான் அடிச்சு தூள் கலப்புங்க. அல்டிமேட்டா டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு. நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க, எக்ஸ்ட்ரா படிக்க, நிறைய பேப்பர் பிரசன்டேஷன் பண்ண போறீங்க, அதன் மூலமாக ஒரு கௌரவம் கிடைக்க போகிறது. நீங்க லீடரா இருக்க போறீங்க, கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வர போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பாட்டு, இசை, டான்ஸ், கலை, ஓவியம், எழுத்து, சிற்பம் எல்லாத்துலயும் அல்டிமேட் அடிச்சு தூக்க போறீங்க. யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் தொழில் தொடங்குகிறீர்களோ, யாரெல்லாம் வந்து ஊடகத்துறையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து சினிமா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் கலைத்துறையினா இருக்கீங்க, அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் சூப்பரான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்கு. ஓகே, ஏன்னா புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை வேற. அது அந்த காம்பினேஷன் எல்லாம் எடுத்தோம்னா கொஞ்சம் லேண்ட் விஷயம் மட்டும் வீட்டுல ஏதாவது ஓடலாம், இல்ல காதல்ல ஏதோ ஒரு விஷயம், இல்ல பெண்கள் சம்பந்தப்பட்டு ஏதோ ஒண்ணு, அது மட்டும் தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுமே தவிர மற்றவை எல்லாமே சூப்பரா இருக்கு. வேலையில இழுத்துட்டு இருந்த அடிபடியெல்லாம் மாறி அதுக்கான ஒரு அப்ரூவல், அதற்கான ஒரு அப்பாயின்மெண்ட் எல்லாம் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களா இருந்தா கொஞ்சம் உங்க துணையில துணையாளரிடம் விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் ஸ்பௌஸ்ட விட்டு கொடுத்து போகக்கூடிய காலகட்டமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கெத்து மேலோங்குன்னு சொல்லும்போது உங்களை அறியாம நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஊண்டிங்க கொடுத்து அதுல ஒரு சில சங்கடங்களை உண்டாக்கிடும். இது நீங்க பண்றது தப்பா? இல்ல, அது பிளானட் பண்ற தப்பு. தேன் தடவிய வார்த்தை எப்பயுமே ரொம்ப அவசியம். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். யூஸ்வலி கன்னி அப்படிதான் பார்த்து பார்த்து பேசும், இல்ல பேசவே பேசாது. கண்ணிட்ட இருக்க ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, நான்லாம் வியக்கிற விஷயமே அதான், பேசுனா ஒரு வார்த்தை, இல்லாட்டி பேசவே மாட்டாங்க. இந்த அமைதியா இருந்து டார்ச்சர் பண்றதெல்லாம் இந்த நான் அது அது அதுவும் உள்ளுக்குள்ள அஸ்தம்னு ஒரு சந்திரனுடைய நட்சத்திரம் வேற அப்படி அழகா உட்கார்ந்துருக்கா. ஐயோ அப்பா, உள்ள என்ன இருக்குன்னு அவங்களாலையும் தெரியாது, நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கான ஒரு அதே மாதிரி உத்திர நட்சத்திரம், இது வந்து சூரியனுடைய ஆளுமையை பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் சித்திரை செவ்வாயோட ஸ்பீடு இண்டிகேட் பண்ணிட்டே இருக்கும். அப்ப இது மூணும் கலந்த இந்த கன்னி ரொம்ப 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 தெளிவா நேர்த்தியாக முடிவெடுக்கக்கூடிய ஆட்களாக மாறக்கூடிய டைம் இதுதான்.
தலைவனா உருவாக போறீங்க, தலைவியா உருவாக போறீங்க, இல்லத்தரசியா உருவாக போறீங்க. அப்ப என்ன ஆக போகுது? நிறைய பேர் கல்யாணம் நடக்க போகுது. வீட்டுல கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிரியேட் ஆக போகுது. வீட்டுல குவா குவா சத்தம் கேட்க போகிறது. ஆஹ் அப்பாவுடைய உடல்நிலையில் மட்டும் கண்டிப்பாக கவனம் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியன் நீச்சத்தை நோக்கி போறார். துலாம்ல போய் இருக்கக்கூடிய சூரியன், சூரியன்னா அப்பா, சூரியன்னா மூத்த பிள்ளை, சூரியன்னா உங்களுடைய மாமனார். இது மூணு குறிக்கும் போது உங்க கணவர். அப்ப நாலு பேருடைய உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. யாருக்கு? இந்த இருபது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்கு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தலைமைத்துவம் மேலோங்க போகிறது. கம்ஃபர்ட் ஜோன்ல வர போறீங்க, உங்களை ப்ரூவ் பண்ண போறீங்க. நாற்பது வயசு ஆச்சுன்னா இறங்க போறது இல்லை, ஐம்பது வயசு ஆச்சுன்னா விட போறது இல்லை. ஐம்பது ஆனா என்ன, நாற்பது ஆனா என்ன, நான் வந்து இலக்கை அடையாமல் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த உத்வேகம் பிறக்க போகிறது, தைரிய வீரிய விஜயம் பிறக்க போகிறது, பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு ஆதாயம் பிறக்க போகிறது, வருமானம் உயரப் போகிறது, தொழில் மேன்மை கிடைக்க போகிறது, வெற்றி கிடைக்க போகிறது. எனக்கு தெரிஞ்சு நாற்பது வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்க கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மாதிரி அல்டிமேட்டான டைம் பீரியட் வேற எப்பயுமே இல்லை. சூப்பரா இருக்குங்க. நெகட்டிவா சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. சாப்பிட்ற விஷயத்துல கண்டிப்பான கவனம் தேவை. டயத்துக்கு சாப்பிட முடியாம போகலாம், நேரத்துக்கு வந்து எந்திரிக்க முடியாம போறான். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் ஏப்பம் வர்றது, கேஸ்ட்ரிக் ஆறுதுன்ற மாதிரி அடிவயிறு சம்பந்தப்பட்டு சில பெண்களுக்கு இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் வருது, இல்ல உங்களுடைய பெண் மருத்துவரை சந்திக்கக்கூடிய காலம் வர்றதுன்ற மாதிரி எல்லாம் சில பேர் ஏற்படலாம். சில பிசிஓடி பிரச்சனையை உண்டாக்கலாம், யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷனை கிரியேட் பண்ணலாம். இந்த மாதிரி அடிவயிறு சம்பந்தப்பட்ட சில கோளாறுகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகேவா? அறுபது வயதை தாண்டிய கன்னிராசிக்காரர்களுக்கு பயங்கரமா அட்வைஸ் பண்ண போறீங்க. உங்களுடைய அறிவுரை வருங்கால சந்ததியருக்கு ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. எப்பயுமே நம்ம சொல்ற பேச்சு அடுத்தவங்களுக்கு மனசுல பட்டு ஒரு தெளிவை கொடுக்குமான்னு சொல்ல முடியாது. என்னமோ அந்த ஆள் வயசாயிடுச்சு பேசிட்டு போறான், இப்படிதான் உலகம் சொல்லும். அவர் சொன்னா கரெக்டா இருக்கும்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு தலைமைத்துவம் வர்றதே பெரிய விஷயம் இல்லை. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல அமரும் போது வார்த்தைகள் மூலமாக விளையாடுவார். அப்ப வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளுக்கு நம்மளுடைய வார்த்தை, நம்மளுடைய மெச்சூரிட்டி, அதே மாதிரி அடுத்தவருடைய வாழ்க்கையை கேட்கறதுலயும் கவனமா இருக்கணும். சோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நான் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆஹ் விழிப்புணர்வு என்ன அப்படின்னா, வார்த்தையை சொல்றதும் வார்த்தையை கேட்டதிலும் ரொம்ப கவனமாக இருந்துட்டேன்னா போதும். காலம் உங்களுக்கான காலம் தான். களத்துல இறங்க வேண்டிய நேரம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். விளையாடுறதுக்கு தயாரா இருந்துக்கங்க, அவ்வளவுதான். பால் உங்க பக்கம் தான், பிரபஞ்சம் உங்ககிட்ட தான். அல்டிமேட்டா நேரம் இனிதே ஆரம்பம். இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் வாராகி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. எப்படியாவது வாராகி கனெக்ட் ஆயிடுவா அந்த தடவை. எப்படியாவது வாராகி உங்களோட கனெக்ட் ஆவா. வாராகியோட போட்டோ, வாராகியோட பிரசாதம் நீங்க மொபைல் திறக்கும் போது வாராகி வர்றதுன்ற மாதிரி அம்பாள் அப்படியே உங்களோட இணைஞ்சு இருக்க போறா. அந்த அளவுக்கு ஒரு உந்து சக்தி உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன பாப்பீங்க இந்த தடவை கன்னிராசிக்காரர்கள்? மான் பார்ப்பீர்கள். பாத்தீங்கன்னா சொல்லுங்க. ஓகே, கண்டிப்பா மான் பாக்குறதுக்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு நூறு விழுக்காடு இருக்கு. நீங்க மான் பாத்தீங்கன்னா எப்படி மான் ஒரு இடத்துல நிக்காம மருளாம துள்ளி குதிச்சு ஓடுமோ அந்த மாதிரி நீங்க அப்படி டக்கு டக்குன்னு துள்ளி குதிச்சு போவீங்க. Next what next what next நீங்க ஓடுறதுக்கான நேரம் இருக்கு. ஒரு இடத்துல சம்பிச்சு உட்காந்துடாதீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் தேவைப்படுகிறது. உங்களுக்கான அடையாளத்திற்காக நீங்கள் ஓட வேண்டிய நேரமாக இருக்கிறது என்பதை இந்த சமிக்கைகள் மூலமாக தான் பிரபஞ்சம் சொல்லும். மான் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கு. சோ கவலைகள் மறக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் இனிதே விடிய கன்னிராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது.